வணக்கம் உறவுகளை, மற்றமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாக்கியலட்சுமி சீரியல்ல பாக்கியா குடும்பத்தில் இருப்பார்கள். தாத்தாவின் நினைப்பிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறி வருகிறார்கள். அந்த வகையில் செல்வி மற்றும் இனியா இருவரும் சேர்ந்து ஈஸ்வரியை சிரிக்க வைத்து அவருடைய மனநிலை மாற்ற முயற்சி செய்கிறார்கள். அடுத்ததாக இனியாவை காலேஜில் விட்டுட்டு வரும் பொறுப்பை மறுபடியும் ஈஸ்வரி ஏற்று இனியாவை காலேஜுக்கு கூட்டிட்டு போக தயாராகிவிட்டார். அப்பொழுது ஆட்டோக்கு காத்து கொண்டிருந்த ஈஸ்வரி மற்றும் இனியாவை பார்த்த கோபி நான் ட்ரோப் பண்ணுகிறேன் என்று கூப்பிடுகிறார். ஆனால் எதையும் காது கொடுத்து கேட்க ஈஸ்வரி அங்கு வந்த ஆட்டோவில் இனியாவை ஏற சொல்லி காலேஜுக்கு கூட்டிட்டு போய் விடுகிறார். ஆனாலும் விடாமல் கோபி அம்மாவை ஃபாலோ பண்ணி காலேஜுக்கு போகிறார். பிறகு காலேஜுக்கு போனதும் ஈஸ்வரி இனியாவை உள்ளே போக சொல்லிவிட்டு ஆட்டோவில் இருக்கிறார். ஆனால் கோபி, நீங்களே என்னை இப்படி கஷ்டப்படுத்துகிறீர்கள், நான் தெரிஞ்சே உங்களை காயப்படுத்தவில்லை, தப்பு தான் உங்களை நம்பாமல் ஜெயிலுக்கு அனுப்பியது என்னுடைய மிஸ்டேக் தான், ஆனால் அதுதான் தெரியாமல் பண்ணின ஒரு விஷயம், அதுக்கு நீங்கள் தற்போது தெரிஞ்சு எனக்கு மிகப்பெரிய தண்டனை கொடுத்து வருகிறீர்கள், இதனால கொஞ்சம் கூட நிம்மதி இல்லாமல் நான் தவிக்கிறேன், யார் என்னை வேண்டாம் என்று ஒதுக்கினாலும் நீங்கள் என் பக்கம்தான் இருப்பீர்கள், என்னை கைவிட மாட்டீர்கள் என்று நினைத்தேன், ஆனால் தற்போது மற்றவர்களை விட நீங்கள் தான் என்னை ரொம்பவே காயப்படுத்தி வருகிறீர்கள் அம்மா என்று கெஞ்சுகிறார். இதையெல்லாம் கேட்டும் மனமிறங்காமல் கோபியிடம் பேசாமல் ஈஸ்வரி போய்விடுகிறார். ராதிகாவை கல்யாணம் பண்ணினால் நிம்மதியாக இருக்கலாம் என்று கோபி நினைத்தார். ஆனால் தற்போது ஒவ்வொரு நிமிஷமும் சந்தோஷத்தை தேடி அலையும்படி கோபியின் நிலைமை மோசமாக போய்விட்டது. இதுதான் இருக்கிறத வச்சுட்டு சந்தோஷமாக வாழ பழகிக் கொள்ள வேண்டும் என்று சொல்வார்கள். அடுத்தபடியாக எழில் புதுசாக பால் காய்ச்சின வீட்டில் அமிர்தாவுடன் சந்தோஷமாக பேசிக் கொண்டிருக்கிறார். அப்பொழுது அங்கே வந்து செழியன் வீட்டுக்கு தேவையான சாப்பாடுகளை வாங்கிட்டு வந்து அனைவரும் சேர்ந்து சாப்பிடலாம் என்று ஒற்றுமையாக சாப்பிட்டுக் கொள்கிறார்கள். அப்பொழுது அந்த வீட்டுக்கு பரிசாக கொடுப்பதற்கு டிவியும் வாங்கிட்டு வந்து கொடுக்கிறார். இவரை தொடர்ந்து கோபியும் நிலா பாப்பாக்கு தேவையான பொருட்களை வாங்கிட்டு வந்து தாத்தா என்கின்ற முறையில் நான் என் பேத்திக்கு பணம் கொடுக்கிறேன், இதை யாராலும் தடுக்க முடியாது என்று நிலாவின் கையில் பணத்தை கொடுக்கிறார். இதை வேண்டாம் என்று மறக்கும் எழிலை அமிர்தா தடுத்து விடுகிறார். தனியாக வந்து சொந்த காலில் நின்று முன்னேற வேண்டும் என்று ஆசைப்படும் எழிலுக்கு பாக்கியா உதவி செய்ததை தொடர்ந்து ஒவ்வொருவராக உதவி செய்து வருகிறார்கள். இப்படியே போனால் எப்பொழுது அவருடைய லட்சியத்தை வெற்றி பெற்று மறுபடியும் பாக்கியா வீட்டோடு சென்று சந்தோஷமாக இருப்பார் என்று தெரியவில்லை. இருந்த போதிலும் இவர்களுடைய பாசத்தை யாராலும் பிரிக்க முடியாது என்பதை பார்க்கும் பொழுது சந்தோஷமாக இருக்கிறது. சோ யாரெல்லாம் இந்த பாக்கியலட்சுமி சீரியல் விரும்பி பாக்குறீங்க, சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.